The Voice Kids குழுவினருக்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியறையில் மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் பயிற்றுவிப்பாளர் பிரதீப், நியூஸ் ஃபர்ஸ்ட் அலைவரிசை பிரதானி சுரங்க சேனாநாயக்க, பணிப்பாளர்கள் உள்ளிட்ட அலுவலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பிரதான காரியாலயத்தில் ஊடக சந்திப்பொன்றும் நடைபெற்றது.
රියල්ටි වැඩසටහන් පැත්තෙන් ගත්තයින් පස්සේ අපි අලුත්ම රියල්ටි වැඩසටහන තව මාසෙකින් ආරම්භ කරන්න මේ වෙන විට සියලු කටයුතු සංවිධානය කරලා තියෙනවා.
ரியாலிட்டி நிகழ்ச்சி என்ற வகையில் எதிர்வரும் 2 மாதங்களில் புதிய ரியாலிட்டி நிகழ்ச்சியை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றோம்.
ඒ තමයි ශ්‍රී ලංකා ගොට් ටැලන්ට් කියන එක.
ஸ்ரீலங்கன் குட் டேலண்ட் என்ற நிகழ்ச்சி அது.
මේ අතරේ පොඩි ගැප් එකක් එනවා. ඒකත් එක්ක අපි මේ පොඩි අයත් එක්ක ලස්සන වැඩසටහනක් ඉස්සරහට එනවා.
அந்த இடைப்பகுதியில் இந்த சிறார்களுடன் மற்றொரு நிகழ்ச்சியையும் செய்ய உள்ளோம்.
ඔයගොල්ලෝ දන්නවා සජ්ජායනා වැඩසටහන.
அது சஜ்ஜாயனா நிகழ்ச்சி.
ඉතින් සජ්ජායනා මේ පුංචි දරුවොත් එක්ක අලුත් මුහුණුවරකින් ඒ කාලය ඇතුළත ඉදිරියේදී දැක ගන්නට පුළුවන්.
இந்த சஜ்ஜாயனா நிகழ்ச்சியினூடாக புதிய முகங்களை உங்களால் பார்க்க முடியும். அடுத்த கட்டமாக லட்சாதிபதி நிகழ்ச்சியை மே மாதத்திலும் மேலும் பல நிகழ்ச்சிகளையும் ஆரம்பிக்க உள்ளோம்.
ඊළඟට ලක්ෂපති වැඩසටහන අලුත්ම ඒ අතරේ තවත් වැඩසටහන් ගණනාවක් අපි සිරස TV ඔස්සේ එළි දක්වන්නට සූදානම්.